முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொட்டதெல்லாம் துலங்க பரிகாரம். சில பேருக்கு வாழ்க்கையில் தரித்திரம் சுறுசுறுப்பாக வேலை செய்யும் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் அது வெற்றி அடையாது. நன்றாக போய்க் கொண்டிருக்கும் வேலை கூட இவர்கள் கைப்பட்டதும் நஷ்டத்தை கொடுத்துவிடும். இப்படிப்பட்டவர்களை துரதிருஷ்டசாலிகள் என்று சொல்வார்கள், அதிர்ஷ்டம் கெட்டவர்கள் என்று சொல்வார்கள். இப்படி துரதிருஷ்டமாக இருப்பவர்களை கூட அதிர்ஷ்டமானவர்களாக மாற்றுவதற்கு ஆன்மீகத்தில் எளிமையான சில பரிகாரங்கள் சொல்லப்பட்டு உள்ளது. அதை பற்றி நாம் பார்க்கலாம் வாருங்கள். தரித்திரம் விலக பரிகாரம். முதலில் இந்த பரிகாரத்திற்கு கல்லுப்பு, மஞ்சத்தூள் தேவை. ஓடுகின்ற தண்ணீரில் இந்த பரிகாரத்தை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை என்றால் கடல் தண்ணீரில் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பையும் மஞ்சளையும் சம அளவில் போட்டு கலந்து அதை எடுத்து உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தேய்த்து ஓடுகின்ற தண்ணீரில் குளித்துவிட வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் உடம்பை பிடித்த தரித்திரம் விளங்கும். அப்படி இல்லை என்றால் இரண்டு உள்ளங்கைகளிலும் உப்பு மஞ்சளை வைத்து கொண்டு உங்களுடைய கையை நன்றாக தேய்த்து ஓடுகின்ற தண்ணீரில் கழுவிவிட்டால் உங்கள் கை அதிர்ஷ்டமான கையாக மாறும் என்பதும் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. ஓடுகின்ற தண்ணீரில் அல்லது கடலில் ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்தால் போதும், துரதிருஷ்டமாக இருப்பவர்கள் கூட அதிர்ஷ்டமானவர்களாக மாறிவிடுவார்கள். உடனடியாக வெளியிடங்களுக்கு சென்று ஓடுகின்ற தண்ணீரில் இந்த பரிகாரத்தை செய்ய முடியவில்லை என்பவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஆனால் குளிக்கின்ற தண்ணீரில் மட்டும் கோவிலில் இருந்து ஏதாவது ஒரு தீர்த்தம் கிடைத்தால் அதை வாங்கி வந்து குளிக்கின்ற தண்ணீரில் கலந்து அந்த நீரில் தலைக்கு குளிக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டது. வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்தால் 3 வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டும். உடம்பு அடித்து போட்டது போல இருக்கிறது, சுறுசுறுப்பாக எந்த வேலையும் செய்ய முடியவில்லை, ஏதோ கெட்ட சக்தி உடம்பில் ஊறியிருப்பது போல இருக்கிறது, கண்டிஷ்டி பட்டதால் உடம்பில் சுறுசுறுப்பு இல்லை என்ற பிரச்சனை கொண்டவர்களும் மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். ஆண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், பெண்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்வதில் சில சந்தேகம் இருக்கும். மஞ்சளை ஆண்கள் தேய்த்து குளிக்கலாமா என்று ஒரு முறை 2 முறை தேய்த்து குளிப்பதன் மூலம் ஆண்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சாதாரண மஞ்சள் பட்டால் உடம்பில் நிறம் தெரியும் என்று கவலைப்படுபவர்கள் கஸ்தூரி மஞ்சளை இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. சொல்லும் இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி பலன் பெறவும் என்று நான் இந்த நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.